வணக்கம் அன்பு நண்பர்களே, அதிமுக பாஜக இடையில கூட்டணி ஏறக்குறைய உறுதியா இருக்கு அப்படின்னு இன்னைக்கு நம்ம சொல்லிடலாம். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அதாவது அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு திடீர்னு காலையில விமானம் பிடித்து அந்த விமானம் வழியா டெல்லிக்கு விரைந்திருக்கார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழகத்துல சட்டமன்ற கூட்டம் நடந்துட்டு இருக்கு. சட்டமன்ற கூட்டம் அப்படிங்கிறது எப்படி ஆளுங்கட்சி ஸ்கோர் செய்யறதுக்கான விஷயமோ அதற்கிணையா எதிர்கட்சியும் ஸ்கோர் செய்யறதுக்கான விஷயம். இப்படியான காலகட்டத்துல சட்டப்பேரவை கூட்டத்தொடர் எல்லாம் புறக்கணித்து விட்டு அல்லது தள்ளி வைத்து விட்டு அல்லது ரத்து செய்து விட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவசரமா டெல்லிக்கு போக வேண்டிய காரணம் என்ன அப்படிங்கக்கூடிய கேள்வி மிக முக்கியமானது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லிக்கு போறதுக்கு அதிமுக தரப்புல ஒரு காரணம் சொல்றாங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, டெல்லியில அதிமுகவுடைய அலுவலகம் அண்மையில திறக்கப்பட்டுச்சு. அந்த அலுவலகத்தை வந்து பார்வையிடுறதுக்காக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லிக்கு போயிருக்கிறதா சொல்லப்படுது. அதிமுக அலுவலகத்தினுடைய திறப்பு விழாவையே சென்னையில இருந்துட்டு காணொலி காட்சி மூலமா தான் திறந்து வச்சாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அப்படி இருக்கும்போது இப்ப திடீர்னு தமிழகத்துல சட்டப்பேரவை நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான காலகட்டத்துல எதுக்கு டெல்லியில போய் பார்வையிடணும், டெல்லியில போய் இந்த நேரத்துல எதுக்கு போய் அந்த அலுவலகத்தை பார்க்கணும், அது அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததா இந்த நேரத்துல அப்படிங்கக்கூடிய கேள்வி இந்த இடத்துல மிக மிக முக்கியமானது. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவருடைய காய் நகர்த்தல் அதை நோக்கி இல்லை. ஏற்கனவே கட்சிக்குள்ள பல பேர்கிட்ட இரண்டாம் கட்ட தலைவர்கள் மத்தியில பாஜகவோட கூட்டணி சேரணும் அப்படிங்கக்கூடிய குரலும் அழுத்தமும் தொடர்ந்து வெளிப்பட்டு வருது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு காலகட்டத்துக்கு முன்பு அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் ஒட்டுமில்ல உறவும் இல்லை அப்படிங்கக்கூடிய ஒரு உறவு விரிசலுக்கு காரணமா இருந்தார். ஆனா அப்படி ஒரு உறவு பிரிந்திருந்தாலும் கூட அடுத்து நடந்த பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக மொத்தமா இருபது சதவீத ஓட்டுகள் எடுத்திருந்தாங்க, பாஜக அணி மொத்தமா பதினெட்டு சதவீத ஓட்டு எடுத்திருந்தாங்க. ஆனாலும் அதிமுகவாலையும் எங்கேயும் ஜெயிக்க முடியல. வரலாற்று இல்லாத அளவுக்கு எட்டு தொகுதிகளில் டெபாசிட்டை பறி கொடுக்குறாங்க. சோ இதையெல்லாம் வைத்து அவர்கள் மறுபரிசீலனை பண்றப்ப அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து தேர்தலை சந்திச்சிருந்தா சில தொகுதிகளில் வெற்றி கூட பெற்றிருக்கலாம் அப்படின்னு அரசியல் நோக்கர்கள் தொடர்ந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதையெல்லாம் கருத்துல கொண்டுதான் சட்டமன்ற தேர்தலுக்கு திமுகவை வீழ்த்தினா வீழ்த்த வேண்டும் என்றால் பிளவுபட்டிருக்கக்கூடிய அதிமுக மட்டுமே அதுக்கு சாத்தியமா இருக்காது. ஓ உள்ள ops வரணும், ttv தினகரன் வரணும், சசிகலா வரணும், இவர்கள் எல்லாரையும் அணைத்து கொண்ட ஒரு அதிமுகவா இருக்கணும். அதே நேரத்துல இவர்கள் நேரடியாக அதிமுக சின்னத்துல போட்டியிடுறதுலயும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு சிக்கல் இருக்கு. இவர்களுடைய அணியை சேர்ந்தவர்கள் கணிசமான சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆயிட்டாங்கன்னா, ஒரு இருபது பேர் ஜெயிச்சிட்டாலும் கூட நம்மளால ஒரு தனி மெஜாரிட்டி பெற முடியாட்டா கூட இவர்களுடைய சிபாரிசுல ஆட்சி பண்ண வேண்டிய சூழல் வரலாம். அந்த நேரத்துல இவர்கள் தங்களுடைய பழைய ஸ்லீப்பர் செல்களை மீட்டுருவாக்கம் செய்யறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. சோ பாஜகவோட கூட்டணி சேர்றது இந்த இடத்துல பொருத்தமா இருக்கும். பாஜக கிட்ட நம்ம வைக்கக்கூடிய நிபந்தனை அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமியை மீண்டும் முதல்வராக்கணும் அப்படிங்கக்கூடியதா இருக்கும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் யோசிச்சிருக்கலாம். சோ இப்ப அவர் டெல்லிக்கு போக வேண்டிய காரணம் என்ன இருக்கு இந்த நேரத்துல? அதாவது ரொம்ப குறிப்பா இப்ப சட்டமன்ற கூட்டத்தொடர் நடந்துட்டு இருக்கு. இந்த நேரத்திலும் அவர் டெல்லியில அதிமுக அலுவலகத்தை பார்வையிட போறாருன்னா திரைமறைவுல அதிமுக பாஜக இடையிலான ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தைக்கான ஒரு ஆரம்ப புள்ளி தொடங்கிருச்சு அப்படின்னாதான் இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா டெல்லிக்கு edappadipalaniswamy போறாரு அப்படின்னா டெல்லியை மையப்படுத்தி அரசியல் செய்யக்கூடிய கட்சிகள்னா பாஜக, காங்கிரஸ், ஆம் ஆத்மி போன்ற கட்சிகள் தான். சோ அந்த கட்சிகள்ல ஆம் ஆத்மிக்கு தமிழ்நாட்டுல களம் இல்ல. காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் பெவிக்கால் போட்டு ஒட்டின மாதிரி இன்னைக்கு திமுக கூட்டணிக்குள்ள இருக்காங்க. திமுக என்னதான் காங்கிரஸை தொடர்ந்து கொட்டி அவர்களுடைய ஈரோடு கிழக்கு தொகுதி வாய்ப்பை பறிச்சுக்கிட்டாலும் கூட கன்னியாகுமரி மாவட்டத்துல குளச்சல் உட்பட பல தொகுதியில காங்கிரஸ் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களுடைய செயல்பாடு சரியில்லைன்னு திமுகவே ஒரு ரிப்போர்ட்டை ரெடி செய்து கூடுதல் தொகுதிகளை பெற்றுக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு இருந்தாலும் கூட திமுக காங்கிரஸ் கூட்டணி அப்படிங்கிறது ஒரு கொள்கை அடிப்படையிலான கூட்டணியா, ஒரு வலதுசாரித்துவ எதிர்ப்பு கூட்டணியா இன்னைக்கு ரொம்ப வலுவா தான் இருக்காங்க. சோ அவர் காங்கிரஸோடு பேசுறதுக்கான வாய்ப்பும் இல்லை, அந்த வாசலும் அடைந்துதான் இருக்கு. சோ இன்னைக்கு edappadipalaniswamy அவர்கள் இருக்கக்கூடிய இறுதி வாய்ப்பும் இந்த தேர்தல்ல பாஜகவோட அணி சேர்றதா. சோ அவர் வந்து நேரடியா இரண்டாம் கட்ட தலைவர்களோட போனா தன்னை மிஞ்சி யாராவது அதுல கிளைம் எடுத்துக்க கூடும் அப்படிங்கிறதுனால தானே நேரடியான ஒரு பேச்சுவார்த்தை புள்ளிக்கு ஆரம்பமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் edappadipalaniswamy அவர்கள் இப்ப டெல்லிக்கு விரைந்திருக்காரு. சோ இந்த டெல்லி விஜயத்துல திரைமறைவுல பாஜக அதிமுக கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையினுடைய ஆரம்ப கட்ட பணிகள் தொடங்கப்படலாம். சோ இனி வரக்கூடிய ஓராண்டு காலம் இருக்கு இன்னும் தேர்தலுக்கு அப்படிங்கும்போது அதிமுகவும் பாஜகவும் நெருங்குவதற்கும் இணக்கமாவதற்குமான ஒரு வாய்ப்பு இருக்கு. இந்த அணி என்ன ரியாக்ட் பண்ணிட முடியும்னா, ஏற்கனவே நடந்து முடிந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலிலே ஒரு இரண்டு மூன்று சதவீத ஓட்டுகள் வித்தியாசத்துலதான், வாக்கள் வித்தியாசத்துலதான் திமுக வெற்றியை பெற்றிருந்தாங்க. சோ அதிமுக பாஜக என்கிற ஒரு கூட்டணி அமைகிற பட்சத்துல திமுகவுக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்க முடியும். ஜெயிச்சிட முடியும் அப்படிங்கிறது இல்ல, திமுகவுக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்து விட முடியும். சோ அந்த திமுகவுக்கு நெருக்கடியை கொடுக்கக்கூடிய புள்ளியை நோக்கி அதிமுகவை நகர்த்துறதுக்கான ஒரு காய் நகர்த்தல் கடவுகளோடு தான் edappadipalaniswamy அவர்கள் டெல்லிக்கு வந்திருக்கிறார். பார்க்கலாம், டெல்லி பயணம் அவருக்கு அதிமுக பாஜக இடையே கூட்டணியை உருவாக்கப் போகிறதா அல்லது விரிசல்களை இன்னும் பெரிதாக்கப் போகிறதா என்பதை காலம் தீர்மானிக்கும், மக்கள் தீர்மானிப்பார்கள். மீண்டும் ஒரு நல்ல அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.